கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் பதினான்கு முதல் பதினாறு வரை. சீயோனோ, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. அநேக நேரத்துல நீங்களும் கூட சொல்லலாம், கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். சில நேரங்களில் நாம் சொல்லுகிறோம், எல்லா மனிதர்களும் என்னை மறந்து போயிட்டாங்க, எல்லா மனிதர்களும் என்னை கைவிட்டுட்டாங்க, என்னை நேசிக்க இந்த உலகத்துல ஒருத்தர் கூட இல்லையே என்று சொல்லி நீங்கள் தனிமையில் நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்க பெற்றோர் உங்களை மறந்து போயிருக்கலாம், உங்களுடைய நண்பர்கள் உங்களை மறந்து போயிருக்கலாம், உற்றார் உறவினர் உங்களை மறந்து போயிருக்கலாம், அல்லது உங்கள் பிள்ளைகளே கூட உங்களை மல மறந்து போயிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் நம்ம எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அநேக நேரத்துல நாம் சிந்தித்து கொண்டு நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம். என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை, எல்லாரும் என்னை மறந்துட்டாங்களே, ஒருத்தர் கூட இந்த உலகத்துல என்னை நினைச்சு பார்க்கலே, அப்படின்னா கர்த்தரும் என்னை கைவிட்டாரா, கர்த்தரும் என்னை மறந்தாரா என்று சொல்லி அநேக நேரத்துல நாம் கேள்விகளோடு கூட நாம் அமர்ந்திருக்கிறோம். நம்மை பார்த்து தான் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு தாயானவள் தன்னுடைய பிள்ளையை ஒரு நாளும் மறக்க மாட்டாள். அப்படி ஒரு தாயே தன்னுடைய பிள்ளையை மறந்து போனாலும் கூட நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்க இன்றைக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கலாம், என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, என்னுடைய பெற்றோர்கள் என்னை நேசிக்கவில்லை, என்னுடைய நண்பர்கள் என்னை நேசிக்கவில்லை, என்னுடைய சகோதர சகோதரிகள் என்னை நேசிக்கவில்லை, என்னுடைய கணவர் என்னை நேசிக்கவில்லை என்று சொல்லி அநேக நேரத்துல நீங்களும் கூட தனிமையில் இருந்து கொண்டிருக்கலாம், அல்லது கைவிடப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கலாம். எல்லாரும் உங்களை கைவிட்டுட்டு போயிருக்கலாம். இன்றைக்கு நீங்க தனியா நின்று கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒரு தனி மரமாக நின்று கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒரு தனி மரமாக நின்று கொண்டு என்னை நேசிக்க ஒருவரும் இல்லையே, இன்றைக்கு நான் தனியாக நின்று கொண்டிருக்கிறேனே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்க திகைத்து கொண்டிருக்கலாம். நீங்க சோர்ந்து போகாதீங்க. தனி மரமா இருக்கிற உங்களை பார்த்துதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பாலகனை மறந்தாலும் கூட நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி தேவன் சொல்கிறார். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டார், ஆண்டவர் என்னை மறந்து விட்டார், அதனாலதான் நான் இன்னைக்கு தனிமரமா இருக்கிறேன், எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இன்றைக்கு நான் மாத்திரம் நான் தனித்திருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், எல்லாரும் உன்னை கைவிட்டாலும் எல்லாரும் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கல, நான் உன்னை கைவிடல. நீ தனியா இருக்கிறேன் என்று சொல்லி நீ சிந்தித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ தனியா இல்ல மகளே, நான் உன் கூட இருக்கிறேன். நீ தனியா இல்ல மகனே, நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் உங்களிடத்துல அவர் பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. தனிமையில் இருக்கிற உங்களுக்கு நேராக, வேதனையில் இருக்கிற உங்களுக்கு நேராக, நான் தனிமரமாய் நிற்கிறேனே, எனக்கென்று ஒருவரும் இல்லையே என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு நேராகத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை கடந்து வருகிறது. நீங்கள் நினைக்கலாம் என்னை நேசிக்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனா ஏசப்பா உங்களை நேசிக்கிறாரு. ஒருவேளை இந்த உலகம் உங்களை நேசிப்பதற்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தேவனாகிய கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். அவருடைய உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறார். உங்கள் தாயின் வயிற்றில் நீங்கள் உருவாவதற்கு முன்பாக உங்களை தெரிந்து கொண்ட தெய்வம், உங்களை அறிந்து கொண்ட தெய்வம், அவர் உங்களை நேசிக்கிறார். அவருடைய உள்ளங்கையில தான் நீங்க இருக்கிறீங்க. அவர் ஒவ்வொரு நாளும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். என்னுடைய மகள் இவ்வளோ வேதனைப்படுகிறாளே, என்னுடைய மகன் இவ்வளோ வேதனைப்படுகிறானே, நான் என் மகனுக்காக இருக்கிறேனே, நான் என் மகளுக்காக இருக்கிறேனே, பின்ன ஏன் என் மகள் துக்கத்தோடு கூட திரிய வேண்டும், ஏன் என்னுடைய மகன் துக்கத்தோடு கூட திரிய வேண்டும் என்று சொல்லி தேவன் அங்கலாய்க்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட சொல்லுகிற காரியம் அதுதான். நான் இருக்கேன் மகனே, நீ என்கிட்ட வா. நான் இருக்கேன் மகளே, நீ என்கிட்ட வா. நீ சோர்ந்து போகாத, உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காத, உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா. இந்த உலகத்துல எந்த மனிதர்கள்னாலும் உன்னோடு கூட கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க, அதற்கு பிற்பாடு அவர்கள் உன்னை விட்டு போவார்கள். ஆனால் இந்த உலகத்துல எப்பொழுதும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேனே மகளே, நீ ஏன் கலங்கி கொண்டிருக்கிற? நான் தனிமையில இருக்கிறேனே என்று சொல்லி நீ ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? நீ தைரியமாறு, நான் உன் கூட தான் இருக்கேன், நீ தனியா இல்லை, நான் உன் காரியங்களை பார்த்து கொள்வேன், நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்வேன், நான் உன் தேவைகளை சந்திப்பேன், நான் உன் குறைவுகளை நிறைவாக்குவேன். நீ சோர்ந்து போகாதே மகனே, நீ சோர்ந்து போகாதே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ என்னோடு கூட பேசு, என்னோடு கூட நீ பேசும் பொழுது உன்னுடைய உள்ளத்துல இருக்கிற துக்கமெல்லாம் மாறி போகும், உன்னுடைய உள்ளத்துல இருக்கிற துக்கமெல்லாம் மறைந்து போகும். இன்றைக்கு தனிமையா நீங்க இருக்கீங்களா? நீங்க ஆண்டவர் இடத்துல பேசுங்க. ஆண்டவர் இருதயத்துல இருக்க எல்லா பாரத்தையும் எடுத்து போடுவார், எல்லா வேதனையும் எடுத்து போடுவார், எல்லா துக்கத்தையும் எடுத்து போடுவார். உங்களுக்கு தெரியாத ஒரு சமாதானம், இந்த உலகத்தால் அறிந்து கொள்ள முடியாத ஒரு சமாதானம் உங்களுடைய இருதயத்தை நிரப்பும். இந்த நாள்லையும் கூட ஆண்டவரிடத்துல நான் பேசுவோமா? நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க தனிமையா இருக்கீங்கன்னு, ஆனால் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். மகனே, நான் உன்னை மறந்து போகல, மகளே, நான் உன்னை மறந்து போகவில்லை என்று சொல்லி தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? நீங்களும் கூட சோர்ந்து போகாதீங்க. தனிமையா இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா?
ஆண்டவரோடு கூட பேசுங்க. ஒரு பெரிய சமாதானம் உங்க உள்ளத்துல வரும். நாம் ஜெபிப்போமா? ஏசப்பா, இந்த நாள்லையும் கூட தகப்பனே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்னீர் அல்லவா? அந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, தனிமையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இன்றைக்கு நீர் அவர்களுக்கு வாக்கு கொடுத்தீர் அல்லவா? மகனே நீ தனிமையில் இல்லை, மகளே நீ தனிமையில் இல்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை தேற்றும்படியான ஒரு வார்த்தை நீர் கொடுத்தீர் அல்லவா? அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ராஜா, உம்முடைய பிள்ளைகளும் கூட ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மோடு பேசக்கூடிய கிருபையை கொடுங்க, உம்மோடு கூட உறவாடக்கூடிய கிருபையை கொடுங்க ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாமல், எனக்கு என் ஏசப்பா இருக்கிறாரு, என் ஏசப்பா என் வாழ்க்கையை பார்த்துக் கொள்வார், என் ஏசப்பா என் தேவையை சந்திப்பார், என் தேவனாகிய கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்வார் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு கூட உம்மோடு கூட பேச நீங்க கிருபை கொடுங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகள் பேச பேச உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை நீ சமாதானத்தினால் நிரப்ப போவதற்காக உமக்கு நன்றியப்பா. இந்த நாள் முதல் உம்முடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரே நீரே உம்முடைய பொறுப்பில் எடுத்துக்கொண்டு அவர்களை ஒவ்வொரு நாளும் அவர்களோடு கூட இருந்து அவரை அவர்களை பாதுகாத்து நடக்க வேண்டிய பாதையிலே தேவனாகிய கர்த்தர் அவர்களை நடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்படியே உம்முடைய பிள்ளைகளை இந்த நாள் முதல் நீர் நடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். சோர்ந்து போகாதீங்க, நீங்க தனிமையில் இல்ல, ஏசப்பா உங்க கூட தான் இருக்கிறாரு. எல்லாராலையும் கைவிடப்பட்டேன்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களை ஏசப்பா கைவிடல. மனுஷர்கள் கைவிட்டிருந்தாலும் ஏசப்பா உங்களை கைவிடவே இல்லை. தேவன் உங்கள் பேர் உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறார். உங்க மேல ஒரு பெரிய காரியத்தை, ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களால முடியும், சாதிக்க முடியும். உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியத்தை செய்வார். உங்களை அநேகருக்கு பிரயோஜனமாக தேவன் பயன்படுத்துவார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவரோடு கூட பேச ஆரம்பிங்க. உங்க பக்கத்துல தான் இருக்கிறார். அவரோடு கூட பேச பேச உங்க இருதயத்துல ஒரு பெரிய சமாதானம் நிரப்பும். உங்க லைஃப்ல இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஜீசஸை நீங்க ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரொம்ப இனிமையானவர். அவர் எவ்வளவு இனிமையானவர் என்பதை உங்களால அறிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்துல யாருமே அவரை போல இனிமையானவங்க கிடையாது. அவர் எத்தனை இனிமையானவர் என்பதை உங்க வாழ்க்கையில நீங்க ருசிச்சு பாருங்க.